Hi friends, welcome to my YouTube channel Cheyyar Murali Vidya YouTube channel சார்பாக எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். உங்களுக்கே ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸே தெரிஞ்சிருக்கும், கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இன்றைக்கி என்ன விசேஷம் கோவிலில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம முருகருக்கு இன்றைக்கி கந்த சஷ்டி முதல் நாள் ஃப்ரெண்ட்ஸ். எந்த கோவிலுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செய்யார் வழுவூர்பேட்டை சின்ன தெருவில் அமைந்திருக்கும் அருள்மிகு வினை தீர்க்கும் விநாயகர் ஆலயத்தில் அமைந்திருக்கும் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி முருகருக்கு கந்த சஷ்டி முதல் நாள் வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கோம். கந்த சஷ்டிக்கு யாரெல்லாம் விரதம் இருந்து 6 நாளுமே விரதம் இருக்கீங்களா எப்படி என்னன்றது கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், சஷ்டி விரதத்தில் இன்றைக்கி முதல் நாள் யாரெல்லாம் போய் பூஜையில் போய் கலந்துக்கினீங்க அப்படின்றது கமெண்ட் பண்ணுங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம், ஆறுமுகமும் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகர் துணை என்றைக்கும் எல்லாருக்குமே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். யாரெல்லாம் என்னெல்லாம் வேண்டுதல் வச்சுருக்கீங்களோ கண்டிப்பாக நிறைவேறும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். கந்த சஷ்டி முதல் நாள் வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம், ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
स्वावसुनाम संवत्सरे दक्षिणायने एवं सप्तनाम विशेषेण अस्यां சுப்பிரமணியேஸ்வர சுவாமி நட்சத்திரே அரவிந்த் நாமதேயஸ்ய ரேவதி நட்சத்திரே ஹரி நாமதேயஸ்ய ஆருத்ரா நட்சத்திரே கிரிஜா நாமதேயஸ்ய திருவாதிரை நட்சத்திரே ராதா நாம்ன்யாः விசாக நட்சத்திரே சங்கீதா நாம்ன்யாः பூஜாயாं பிரதம தின சாயரக்ஷ பூஜாயாं சகஸ்ரநாம பூஜாயாं சுபாச்சாரமுறையே காரே பிரம்மா விஷ்ணு சாட்சாத் பரம் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. குரு சரணாரவிந்தாभ्यां நமः. ध्याये षण्मुखं दिवोरिसंवृत्तप्रभाशोभितम् आलाङ्कन्दिकिरीटविलसति केयूरहारान्वितं कर्णाय नमः, ஓம் நமः, ஓம் ஓஜஸ்மே நமः, ஓம் ஓஜஸ்காராய நமः, ஓம் ஓஜோகாய நமः, ஓம் மதுரப்பிரதாய நமः, ஓம் மூலாதீனாய நமः, ஓம் ஈயாய நமः, ஓம் நமः, ஓம்
எல்லாரும் சாமி வருவார், சாமி வருவார். எல்லாம் எல்லாம் முண்டாதீங்க.
சைக்கிள் சார்.
வச்சுக்கலாமா? முரளி கிட்ட.